தங்கதுரை, சுபா ஆகிய இரு காதலர்களின் காதல் கதையை இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம் வாங்க.
அப்போ வேற வழியே இல்லைங்கறியா சுபா என்று கேட்டான் தங்கதுரை எரிச்சலுடன். அப்போது அவர்கள் பிரயாணம் செய்து கொண்டிருந்த ஸ்கூட்டர் டிரைவ் இன்னிலிருந்து வெளியே வந்து ஜெமினியில் திரும்பியது. அதான் சொல்லிட்டேனே துரை, மாமா ஒருத்தர்தான் நம்ம கல்யாணத்திற்கு இடைஞ்சல்னு நான் நினைக்கிறேன். அம்மாவை கூட சரி கட்டலாம். இந்த மனுஷனை சம்மதிக்க வைக்கிறதுதான் கஷ்டம் யூ என்ற தன் நிலைமையை குரலில் ஒரு கொஞ்சலுடன் தெரிவித்தாள் சுபா, லேடி டைபிஸ்ட். தங்கதுரை மவுண்ட் ரோடிலிருந்த ஒரு கம்பெனியின் மானேஜர். அவன ஆபீஸில்தான் சுபா வேலை செய்து வந்தாள். ஆரம்ப முதலே சுபாவிற்கு பணக்காரர்களிடம் எரிச்சல். எங்கே தன் காதலை நிராகரித்து விடுவாளோ என்று பயந்து அட்ரஸை மாற்றிக் கொடுத்திருந்தான். ஆனால் உண்மையில் பொழுது போவதற்காக வேலைக்கு வந்தவன் தங்கதுரை. சுபாவிடம்தான் வயிற்றுப் பிழைப்பிற்காக வேலைக்கு வருபவன் என்று சொல்லிக் கொண்டான். ஸ்கூட்டர் சபையர் வாசலில் நின்றது. எப்ப நீங்க என்னை உங்க வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போகப் போறீங்களாம் என்று சினுங்களுடன் குரலில் தேனை குழைத்துக் கொண்டே கேட்டாள் சுபா. அதுக்கெல்லாம் நான் கூடிய சீக்கிரம் ஏற்பாடு பண்றேனே ரூப். ப்ளீஸ் இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு என்று கெஞ்சலுடன் பதில் கூறினான் துரை. படத்தில் இருவருக்குமே மனம் லயிக்கவில்லை. படம் முடி மட்டும் காத்திராமல் பாதியிலேயே எழுந்து வந்து விட்டனர். துரை, இன்று மாதிரி நாளைக்கும் ஏமாத்திடாதீங்க. எத்தனை நேரம் வெயிட் பண்ணினேன் தெரியுமா? அதனாலதான் இன்னைக்கு ஆபீஸுக்கு லேட் என்று போய் கோபத்துடன் கேட்டாள் சுபா. துரை அவளை லேசாக அணைத்துக் கொண்டே, இப்படி கோவிச்சுக்கரியே டியர், ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ. இன்னைக்கும் அந்த முன் போர்ஷனகாரர் லிப்ட் கேட்டு தொல்லை செய்தார். எத்தனையோ சாக்கு சொன்னாலும் ஆள் அசரவில்லை. நம்ம மேட்டர் கூட அவருக்கு தெரியும். அதனாலதான் கடனேன்னு அவரை ஆபீஸில் இறக்கிவிட்டேன் என்று பயப்படும் பாவனையில் கூறினான். நான் ஒரு ஐடியா சொல்றேன். அது மாதிரி செய்தீங்கன்னா உங்க ஸ்கூட்டர் பக்கமே வராது அந்த கிழம் என்று கூறிக்கொண்டே மெல்லிய உதடுகளால் துரையின் காதுகளில் ரகசியம் பேசினாள் சுபா. இப்பவே ரகசியம் பேசுறே என்னிடம் அப்புறம் என்று சிரித்துக் கொண்டே கூறினான் துரை. சிரித்தாள். ஒரு டாடா. அடுத்த நாள் ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்து கிளச்சில் கை வைத்ததுதான் தாமதம். பின்னாலிருந்து அவசர அவசரமாக ஓடி வந்தார் வேதாசலம். வேதாசலம் துரையின் அவுட் ஹவுஸில் குடியிருந்தார். சார், அவசரமாக நான் பாரிஸ் போகணும். இன்னைக்கு மட்டும் பஸ்ஸில் போய் விடுங்களேன் பளீஸ். கெஞ்சாத குறைதான் துரையா இப்படி கெஞ்சுகிறான். உன் அவசரம் எனக்கு தெரியாதாடா? அந்த லேடி டைபிஸ்ட் உனக்காக பஸ் ஸ்டாப்பில் தவம் கிடப்பாள். அதானே அவசரம் என்று தன் முழு குரலுடன் பேசினார் வேதாசலம்.
சரி, சீக்கிரம் பின்னாலே உட்காருங்க, சத்தம் போட்டு பேசினா அப்பா காதில் விழும் என்று கூறிவிட்டு வண்டியின் கியரை சேஞ்ச் செய்தான துரை. பீட்டர்ஸ் ரோடில் வண்டி போய்க் கொண்டிருந்தது. சுபா சொன்ன ரகசியம் துரை மூலமாகச் செயல்படவாரம்பித்தது. சார், இத்தனை நாளா தெரியாத சர்ப்ரைஸ் நியூஸ் உங்களுக்கு சொல்லப் போறேன் என்று ஆரம்பித்தான். அதென்னடா அது? பெரிய சர்ப்ரைஸ் லேடிடை பிஸ்டை திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிக்கிட்டயா? சேச்சே, இது வேற விஷயம். என்னடா இது? ஏன் அப்படி? நாளுக்கு ஒரு ஆக்சிடென்ட் பண்ணறவனுக்கு எவன் லைசென்ஸ் கொடுப்பான்? அப்படியா சமாச்சாரமா? என்னை இங்கேயே இறக்கி விட்டுடேன். இதோ தெரியறகே இங்கு ஒரு நாளைக்கு சுமார் 10 ஆக்சிடென்ட் நடக்கும். ஸ்பீடை குறையேண்டா. இதோ இந்த நியூ காலேஜ் பக்கத்திலே நேத்து ஒரு பெரிய ஆக்சிடென்ட். ஒரு ஸ்கூட்டரும் பஸ்ஸும் மோதிக்கிட்டு ஸ்கூட்டர் நசுங்கி போயிடுத்து. இதிலே ஒரு விசேஷம் என்னன்னா ஸ்கூட்டரை ஓட்டினவன் தப்பிச்சிட்டான். பிலியன்லே உட்கார்ந்தவன்தான் காஷுவாலிடியாயிட்டான். நல்லதா வேற ஏதாவது பேசேண்டா. ஆங், இன்னென்று சொல்ல மறந்து விட்டேன். பாரிஸ் போகணும்னு சொன்னேனே, அது ஸ்கூட்டர் பிரேக்கேட் சரி பண்ணத்தான திடீர் திடீர்னா பெயில் ஆயிடுது. டேய் இங்கே இறங்கிக்கிறேன், நேரா பிரேக் ரிப்பேருக்கு வழியை பாரு, என் பஸ் வரும் என்று அலறிக்கொண்டே இறங்கி ஓடிவிட்டார் வேதாசலம். அப்பாடா, இனிமேல் மனுஷன் ஸ்கூட்டர் பக்கம் கூட எட்டிப் பார்க்க மாட்டான். என் செல்லக்கிளிக்கு அபார மூளைதான் என்று சொல்லிக் கொண்டே மவுண்ட் ரோடை அடைந்தான். சுபா, உன்னை மானேஜர் கூப்பிடுகிறார் என்று ஒருவித குறும்புச் சிரிப்புடன் கூறினாள் Mala, personal assistant manager. Subha இருந்த நிலையை கண்டதுமேயே துரை பதறிப் போனான். இருந்தாலும் தன் வீர பிரதாபம் அவளை சிரிக்க வைக்கும் என்ற நம்பிக்கையில் அளந்தான். உனக்கு இணை நீதான். உன் ஐடியாவினாலே அவன் இனிமே என் ஸ்கூட்டர் பக்கமே திரும்ப மாட்டான் என்று குஷியாகச் சொல்லிக் கொண்டே போனவனை தடுத்தாள் சுபா. போதும், நீங்களும் உங்க பிரதாபமும் நிறுத்துங்க என்று கோபமாய் கூறினாள். என்ன சுபா, என்ன விஷயம்? ஏன் இப்படி பதற்றம் என்று தன் சீட்டிலிருந்து எழுந்தான் துரை. உங்க அட்ரஸை, உண்மையான அட்ரஸை கண்டுபிடித்து விட்டேன், பழைய ரிஜிஸ்டரிலிருந்து. அவ்வளவுதானே? இதை நானே இன்னைக்கு சொல்லலாம்னு இருந்தேன். ஆமா, அதுக்கு ஏன் இப்படி கோப்படரே? உங்க அட்ரஸ் கிடைச்சதாலதான் எனக்கு கவலை. ஏன்? என்ன காரணம்? அதிர்ச்சியுடன் கேட்டான் துரை. நீங்க இனிமே என்னை கல்யாணம் செய்துக்கிறதை கனவில் கூட பார்க்க முடியாது என்று குண்டை தூக்கி போட்டாள் சுபா. என்னது? பேயறிந்தவன் போல சன்ன குரலில் கேட்டான் துரை. உங்க வீட்டில் குடியிருக்கிறவர் பெயர் என்ன? அதாவது உங்க வீட்டுக்காரன்னு சொன்னீங்களே, அவர் பெயர் என்ன? அவன் பெயரெல்லாம் உனக்கென்னத்துக்கு? இஷ்டமானாச் சொல்லுங்க.
வேதாசலம். இப்பத்தான் அவனை பீட்டர்ஸ் ரோடிலே இறக்கிவிட்டுட்டு வந்தேன் என்று குஷியாகச் சொன்னான் துரை. அதுதான் புதிய பிரச்சினைக்கு முக்கிய காரணமா? உங்க வீட்டுக்காரர், அதாவது உண்மையில் உங்க வீட்டில் குடியிருப்பவர்தா நீங்கள் என்னை கல்யாணம் செய்து கொள்ள பர்மிஷன் கொடுக்க வேண்டியவர், அதாவது என் மாமா. முன்னாலேயே நீங்க உங்க உண்மை அட்ரஸை கொடுத்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்காதல்லா என்று துக்கத்துடன் பொரிந்து தள்ளிக் கொண்டே போனாள். சுபா பேசின எதுவும் துரையின் காதுகளில் விழுந்ததாகத் தோன்றவில்லை. அவன் பிரமை பிடித்த மாதிரி அப்படியே சேரில் சாய்ந்து விட்டான. வேதாசலம் அவனுக்கு தன் தங்கை மகளை கல்யாணம் செய்து கொடுக்க தீர்மானித்திருந்ததும் அதனால்தான் இவர்கள் காதலை.
Thanks for வாட்சிங்.